ஆமை வடை செய்யலாமா? ஆமை வடைன்னு என்னென்னா கடலப்பருப்பு வடைங்க, வேறு ஒன்றும் இல்லை, பருப்பு வடை. பருப்பை கடலப்பருப்பை ஒரு கப்பு எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அது கூடவே ஒரு நான் ரெண்டு மிளகா சேர்த்துருக்கேன். ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு ரொம்ப ஒட்டாமல் இந்த மாதிரி கைக்கு எடுக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அரைச்சி அதை எடுத்து வச்சுக்கிட்டு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் இதில் நெய் விட்டு மசித்தா இன்னும் டேஸ்ட்டு கூட இருக்கும். அப்புறம் இப்படி கையில் ஒரு தட்டு தட்டி எண்ணெய் நான் கம்மியாக வச்சுட்டு தான் பொரிப்பேன். ஏன்னா தேவையில்லாமல் சுட்ட எண்ணெயை வச்சுக்க மாட்டேன். அதனால் கம்மியாக எண்ணெய் போட்டு குட்டி குட்டியாக வடை போட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். குட்டி குட்டியாக வடையை போட்டு ரொம்ப தீயை விட்டுறாமல் எடுத்தால் ஆமை வடை ரெடி. பாருங்கள், பார்க்குறப்பே டக்குன்னு சத்தம் வரும், முருகலாகவும் இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இப்படி கீழே போட்டு பார்த்தா ஒரு சவுண்டு வரும். ஆமை வடை, அதாவது பருப்பு வடை ரெடிங்க.